ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 1 சாமுவேல் புத்தகம் 1வது அதிகாரம் 7வது வசனம். அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரம் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள், அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். ஆம் தேவ ஜனமே, எல்கனாவுக்கு 2 மனைவிகள். முதல் மனைவி அன்னாள், இரண்டாவது மனைவி பெனின்னாள். இந்த அன்னாளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும் பொழுது அவள் வருடந்தோறும் தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது பெனின்னாளால் அவள் என்ன செய்யப்படுகிறாள்? மனமடிவாக்கப்படுகிறாள், துக்கப்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் பெனின்னாளுக்கு குழந்தைகள் இருந்தது. பாருங்கள், தேவாலயத்திற்கு வரும் பொழுதெல்லாம் துக்கம். வருடந்தோறும் தேவாலயத்திற்கு தேவனை தேடி ஆராதிக்க வரும் பொழுதெல்லாம் துக்கம் அன்னாளுக்கு, மனமடிவாக்கப்படுகிறார். ஆனால் ஒரு நாளும் கூட இதோ நான் போன வருடம் துக்கப்படுத்தப்பட்டேன், அதனால் இந்த வருடம் நான் வரவில்லை என்று சொல்லவே இல்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவாலயத்திற்கு வரும் பொழுது நம்மை யாராவது நீங்கள் தேவாலயத்திற்கு சென்று என்ன புண்ணியம், என்ன பயன், உங்கள் வாழ்க்கை அப்படியே தானே இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் போதும், உடனே என்ன செய்து விடுகிறோம்? ஆம் என்று சொல்லி தேவாலயத்திற்கு செல்வதை நாம் நிறுத்தி விடுகிறவர்களாய் இருக்கிறோம். எவ்வளவு பெரிய ஏமாற்றம் பாருங்கள். அன்னாளுடைய வாழ்க்கையிலே வருடந்தோறும் வருகிறார், மனமடிவாக்கப்படுகிறார். ஆனால் கர்த்தர் பாருங்கள், அவள் அழுகையின் சத்தத்தை கேட்கிறார். அவள் தேவாலயத்தை தள்ளிவிடாதபடிக்கு, தேவனை தள்ளிவிடாதபடிக்கு அந்த மனமடிவோடு தேவாலயத்திற்கு வந்தது நிமித்தமாக எந்த விஷயத்தில் மனமடி வாக்கப்பட்டாலோ அதே விஷயத்தில் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஒரு அற்புதத்தை செய்து பிள்ளை பேறு உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, உங்களை கை நீட்டி எல்லாரும் தேவாலயத்திற்கு போகிற விஷயத்திலே மனமடி வாக்குகிறார்களா? அதையெல்லாம் பார்க்காமல் தொடர்ந்து தேவாலயத்திற்கு வாருங்கள். யார் உங்களை என்ன சொன்னாலும் தொடர்ந்து நீங்கள் தேவாலயத்திற்கு சென்று தேவனை ஆராதித்து உங்களை மனமடிவாக்கின காரியங்களை தேவ சமூகத்தில் சொல்லும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அன்னாளுக்கு நடந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார். எந்த விஷயம் உங்களை மனமடிவாக்கினதோ அதே விஷயத்திலே கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். அது குடும்ப பிரச்சனையா இருந்தாலும், சரீர பிரச்சனையா இருந்தாலும், இதோ உலக பிரச்சனையா இருந்தாலும், எப்படிப்பட்ட அவமானமா இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்ற வல்லவர். கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளை என்னை ஆராதிக்க வருகிறதா? அநேகரால் அவமானப்படுத்தப்பட்டாலும் என் பிள்ளை என் சமூகத்தை மறக்கிறதா என்று சொல்லி உங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே மனிதர்களை பார்த்து, மனமடிவை பார்த்து தேவாலயத்திற்கு வருவதை விட்டு விடாதீர்கள்.
தேவாலயத்தில் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். எதை குறித்தும் கலங்காதிருங்கள். பெனின்னாளை அற்பமாக்கி அன்னாளை உயர்த்தின தேவனாகிய கர்த்தர் நம் தேவன் தேவச்சனமே. எனவே அன்னாளை போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட ராஜா நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அநேக ஜெபங்கள், அநேக உபவாசங்கள், அநேக நேரத்தில் நாங்கள் தேவாலயத்திற்கு வரும்பொழுது அநேகரால் நாங்கள் மனமடிவாக்கப்படுகிற காரியங்களில் இருந்த ஆண்டவரே அப்பா, அநேகர் எங்களை ஏதாவது சொல்லுவார்களோ என்று சொல்லி ராஜா நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய ஆலயத்திற்கு வருவதையே நிறுத்தி கொண்டவர்களாய் இருந்தால் ஒரு விசையாய் எங்களை மன்னிங்கப்பா. ஒரு விசையாய் ஆண்டவரே எங்களுக்கு ஜீவனை கொடுத்த தேவனை ஆராதிக்க ஆண்டவரே நாங்கள் இவ்வளவு வெட்கத்தோடு பயத்தோடு வராதபடிக்கு அப்பா ஒரு பெருமையோடு ராஜா ஒரு தைரியத்தோடு நாங்கள் உம்முடைய சமூகத்திற்கு வர வேண்டுமாய் அற்புதத்தை நீர் செய்யும்படியாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு ஆண்டவரே நேரிடுகிற துன்பம், மனமடிவு எல்லாவற்றையும் நீர் அறிந்தவர் என்று சொல்லி எல்லாவற்றிலும் எங்களுக்கு நீர் அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவர் என்று சொல்லி நினைத்து இந்த நாளை தொடங்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் அப்பா எங்கள் மனமடிவையெல்லாம் நீர் எடுத்து போட்டதற்காக நன்றி என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.